அர்ஜென்டினா கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி 14 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா வரவிருக்கிறார் என்பது இந்திய கால்பந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. கேரளாவில் நடைபெறவுள்ள சர்வதேச கால்பந்து நட்பு போட்டி அவரை இந்தியாவில் காணும் அரிய வாய்ப்பை ரசிகர்களுக்கு அளிக்கிறது. அர்ஜென்டினா கால்பந்து அணியின் தலைவர் லியோனல் மெஸ்ஸிக்கு உலகம் முழுவதிலும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். இந்தியா முழுவதும் கிரிக்கெட்டின் வலையில் சிக்கியிருந்தாலும் கேரளத்தில் கால்பந்துக்கென மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கின்றன. 2022ஆம் ஆண்டு உலகக் கோப்பையின் போது ஊர் முழுவதும் தோரணங்கள், மிகப்பெரிய கட் அவுட்கள் வைக்கப்பட்டு திருவிழா போல கொண்டாடப்பட்டன. மேலும் மிகப்பெரிய திரைகளில் போட்டிகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டன. கேரள விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்துரஹிமான் அறிவித்த இந்த செய்தி கேரளா மட்டுமின்றி இந்தியாவின் அனைத்து கால்பந்து ரசிகர்களாலும் வரவேற்கப்படும் ஒரு தகவலாக இருக்கிறது. இது இந்திய கால்பந்தின் வளர்ச்சிக்கு மேலும் ஊக்கத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இந்தியாவில் கால்பந்துக்கு மேலும் உத்வேகத்தை ஏற்படுத்தும். மெஸ்ஸியின் வருகை மட்டும் அல்லாமல் உலகத்தரமான போட்டி கேரளாவில் நடப்பது அந்த மாநிலத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு இந்தியாவில் சர்வதேச அளவிலான போட்டிகளை நடத்துவதற்கான திறனை நிரூபிக்கவும் உதவும். மெஸ்ஸி கடைசியாக 2011ஆம் ஆண்டு இந்தியாவில் விளையாடினார். கொல்கத்தாவில் உள்ள சால்ட் லேக் ஸ்டேடியத்தில் அர்ஜென்டினா அணி வெனிசுலாவை எதிர்கொண்டது. இந்த சர்வதேச நட்பு ஆட்டம் கோல் ஏதுமின்றி சமனில் முடிந்தது குறிப்பிடத்தக்கது.